Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் 9ஆம் தேதி 2025 புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் தேனிமலை சண்முகநாத சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இன்று அருணகிரிநாதர் குரு பூஜை நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாச வருஷம் ஆனி மாதம் 25ஆம் நாள். இன்று அதிகாலை 1:32 வரை திரையோதசி திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தசி திதி உள்ளது. இன்று அதிகாலை 4:35 வரை கேட்டை நட்சத்திரமும் அதன் பின்னர் மூல நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை 4:35 வரை சித்த யோகமும் காலை 5:57 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் மீண்டும் மரண யோகம் உள்ள நாள். இன்று பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும் மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களை, தடைகளை தாண்டி முன்னேற வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்குது பரணி நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனால் சில விஷயங்களில் இழுபறி நிலைமை இருக்கும், ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், தேவையில்லாத எக்ஸ்பென்சஸ் இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் அலைச்சலை தவிருங்க. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவை. யங்ஸ்டர்ஸ் பைக்கை வச்சுட்டு சாகசம் பண்ணுறது, ஸ்போர்ட்ஸ் பைக்கை வச்சுட்டு அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. வீட்டிலே சில குழப்பங்கள் வரும். பெண்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், சமாளித்து விடுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. ரிஷபராசி அன்பர்களே, நினைத்ததை முடிக்கும் நாள். சில விஷயங்களை நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு மனசில் ஒரு திங்கிங் தாட்லாம் ஓடும், நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் அனுகூலமான நாள். பெண்களுக்கு பர்சனல் லைஃப்பில் சில பிரச்சனைகள் இருக்கும், சமாளித்துருவீங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை அடுத்த லெவலுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள்.
வீட்டிலே மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். காதலர்களுக்கிடையே இனிமையான நாள். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு இழுபறி நிலைமை மாறும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள், ரிசார்ட் நடத்துபவர்கள், ஹோட்டல் வைத்திருப்பவர்கள், ஸ்டார் ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு, விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கோபத்தை குறைக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் யாரையும் கோபப்பட்டு பேசுகிறாதீங்க. நல்ல பேர் வாங்குறது கஷ்டம், கெட்ட பேர் வந்து ஒரே செகண்டில் வாங்கிடலாம். உங்கள் மேலே சில நெகட்டிவாக சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, அதனால் கவனமாக இருங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் கோல்டு, சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவசரம் காட்ட வேண்டாம். வரன்கள் விஷயத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. கடகராசி அன்பர்களே, கஷ்டங்கள் குறையும் நாள். எப்பத்தான் எனக்கு கஷ்டம் தீரும் அப்படின்னு மனசில் ஓடும். மனுஷனாக பிறந்தால் ஏதாவது ஒரு கஷ்டம் இல்லாமல் இருக்காது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் நன்மைகள் நடக்கும். புது ப்ராஜெக்ட்ஸ் சிலருக்கு வந்து சேரும். இந்த அக்ரிமெண்ட் ரினியூவல் ஆகுமா ஆகாதான்னு சிலருக்கு இருக்கும். அது வந்து நல்லபடியாக நடக்கும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு, பயம் நீக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சிம்ம ராசி என்பர்களே, சுறுசுறுப்பான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. இந்த விஷயத்தை எப்படியா இன்றைக்கி பண்ணணும் அப்படின்னு களத்தில் இறங்கிடுவீங்க. மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அற்புதமான நாள். படித்து முடித்தாச்சு, வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், நான் எதிர்பார்த்த சேலரியில் கிடைக்கல அப்படின்னு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுறதுக்கு சம்பளம் குறைவாக இருந்தால் கூட அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1.
கன்னி ராசி அன்பர்களே, சோம்பலை விட்டு ஒழிக்க வேண்டிய நாள். ரெஸ்ட் எடுக்கத்தான் வேணும். ரெஸ்ட் இல்லாமல் எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியாது. அதுக்காக வந்து 12 மணி நேரம் தூங்கக்கூடாது. எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். சில விஷயங்களை வந்தெல்லாம் தள்ளி போடக்கூடாது. ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், மெஹந்தி ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், டாட்டூ சென்டர் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்கள் கஷ்டங்களை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலாம் ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்பு இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இது நான் சொல்லலை, வெற்றியாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த உழைப்பை வந்து எங்கே போடணுமோ அங்கே போடணும். 24 மணி நேரம் உழைச்சிட்டு இருந்தால் சக்ஸஸ் ஆக முடியுமானா கிடையாது. 5 மணி நேரம் உழைச்சாலும் அது வந்து கரெக்டான வழியில் வந்து நம்ம போனால் அந்த பலன் நமக்கு கிடைக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, சிவில் ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், கெமிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆட்டோமொபைல் ஸ்பேர் ஷாப் வைத்திருப்பவர்கள், மொபைல் ஷாப் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. விருச்சிக ராசி அன்பர்களே, ஆசைகள் நிறைவேறும் நாள். சின்ன ஆசையாக கூட இருக்கும். எத்தனை நாளைக்கு தான் பைக்கில் போகிறது, ஒரு லோ பட்ஜெட் கார் வாங்கணும் அப்படின்னு கூட ஒரு ஆசை இருக்கும். ஸோ அதற்கான முயற்சியிலே ஈடுபடுவீர்கள். முயற்சி இருந்தால் தான் அது சக்ஸஸ் ஆகுதா இல்லைங்கிறது அடுத்த விஷயம். மாணவர்களுக்கு நன்மையான நாள். CA, ICWA, CFA, ACCA, CIMA, company secretaryship, IAS, IPS, IFS போன்ற படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வீட்டிலே ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா போகணும், இந்த கோவிலில் போகணும், தரிசனம் பண்ணணும், யாத்திரை போகணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். நல்லதே நடக்கும். நீங்கள் நினைத்தது நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
தனுசு ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாள். ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கை இருக்கணும். என்னால் இந்த விஷயத்தை பண்ண முடியும், அது கரெக்டான விஷயமா தப்பான விஷயமாங்கிறது அடுத்தது. அதை தரக்கூடிய ஒரு நாள். நண்பர்களால் நன்மை உண்டு. வெளிநாட்டிலேருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். ஃபாரின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், பிரின்சிபலாக, டீச்சராக, டீனாக, ப்ரொஃபஸராக, லெக்சரராக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கரெக்டான விஷயத்தில் அந்த முயற்சி பண்ணிங்கன்னா சக்ஸஸ் உங்கள் கையில். அவனுக்கு நடக்குதே எனக்கு நடக்க மாட்டேங்குதுன்னா நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி வேலை செய்யலைன்னு அர்த்தம். ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டில் பிஆர் அப்ளை செய்தவர்கள், விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் இருக்கும், கவனமாக இருங்க. சிலருக்கு திடீர் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், மருத்துவ செலவுகள் வந்து சேரும். ஹெல்த் இன்சூரன்ஸ் எப்போவுமே நம்ம கையில் இருக்கிறது சேஃப். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். காதலர்களுக்கு இனிமையான நாள். பெண்களுக்கு நன்மையான நாள். நினைத்ததை சாதிக்கும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு, சங்கடம் தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. கும்பராசி அன்பர்களே, நிறைவான நாள். ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நான் இந்த விஷயத்தை இன்னைக்கு பண்ணேன், எனக்கு திருப்தியாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். சின்ன விஷயமா இருக்கும். நண்பர்கள் கேட்ட உதவியை பண்ணுவீர்கள். மகள் அல்லது மகனுடைய கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியிலே முன்னேற்றம் இருக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த சங்கடங்கள் தீரும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
மீனராசி அன்பர்களே, நினைத்த காரியம் நடைபெறும். நினைத்த காரியம் நடைபெறும்னா நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். சின்ன விஷயமாக கூட இருக்கும். பிஸ்னஸ் எடுத்துக்கோங்க, ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணணும், இல்லை இந்த ப்ராடக்ட்டுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்து கூட சேல்ஸ் பண்ணணும், இந்த மாதிரியெல்லாம் நினைப்பீங்க. அது வந்து நல்லபடியாக நடக்கும். மளிகை கடை வைத்திருப்பவர்கள், க்ராசரி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், கோடவுன் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தாயினுடைய சின்ன ஆசையை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியம் மேம்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. நன்றி, வணக்கம்.